அனைவருக்கும் வணக்கம் கோவை ஏர்போர்ட் அருகில் நடந்த பால் பாலியல் வன்முறை சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஏழு தனிப்படைகள் அமைக்கப்பட்டன ஏழு தனிப்படைகளும் பல்வேறு விதமான எவிடன்ஸ் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணி அதில் சில சஸ்பெக்ட்ஸை நேரோயின் பண்ணாங்க அப்படி நேரோவின் பண்ண சஸ்பெக்ஸ் வந்து துடிலூர் அருகில் உள்ள வெள்ளக்கிணறு என்ற ஏரியாவில் பதுங்கி இருக்கிறதா ஒரு ஐஓக்கு தகவல் வந்து ஐஓ அங்க போய் அவங்களை செக்யூர் பண்ணும்போது அவங்க வெப்பன் யூஸ் பண்ணி அங்க வந்த காவலர் ஒருவரை வந்து தாக்கியதால மினிமம் போர்ஸ் யூஸ் பண்ணி அவர்கள் துப்பாக்கி யூஸ் பண்ணி அவங்க காலில் சிறு காயம் ஏற்பட்டுள்ளது ஸோ இது சம்பந்தமாக மூணு அக்யூஸ்டு அரசு செய்யப்பட்டுள்ளார்கள் அவங்க விபரம் வந்து சதீஷ் அலைஸ் கருப்புசாமி குணா அலைஸ் தவசி கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் இதில் சதீஷ் அண்ட் கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் ரெண்டு பேருமே சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இங்கே ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்காங்க தவசி அலைஸ் குணா வந்து மதுரை கருப்பாயணி சார்ந்தவர் இங்கேயும் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் மேலே இங்கே இருக்காங்க இந்த குற்றவாளிகளுக்கு குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு நாலஞ்சு கேஸ் வந்து பல்வேறு காவல் நிலையங்களில் இருக்கு கடவுள ஒரு மர்டர் கேஸ் இருக்கு கேஜி சாவடியில் ஒரு ஹட்டு கேஸ் இருக்கு துடியலூர் பிழமையில சிம்பிள் தெஃப்ட் கேஸ் இருக்கு கடைசியாக சத்தியமங்கலத்தில் ஒரு தெப்ட் கேஸில் ரிமாண்ட் ஆகிட்டு ஒரு தேர்ட்டி டேஸாக வந்து இருக்காங்க ஸோ இதுதான் நடந்திருக்கு கேள்வி கேட்குறேன் ஒவ்வொருத்தராக கேளுக்கே குற்றம் இருக்குன்னு சொல்லணும் இல்லையா ஒரு மர்டர் கேஸ் இருக்கு ஃபோர் ஃபிஃப்டி செவன் த்ரீ எயிட்டி அதாவது வந்து கண்ணக்கழவு பை நைட்டு அது மாதிரி த்ரீ எயிட்டி வெஹிக்கிள் தெப்ட் அந்த மாதிரி கேசஸு இவங்களுக்கு இருக்குது அவங்க அவங்களோட ஒர்க் ஆன அவங்க வீடு இருக்கிற ஏரியாவான இருகூர்லேருந்து இருகூரில் வந்து மது அறிஞ்சு விட்டு அங்கே மது பாட்டில் வாங்கிட்டு இந்த சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவ இடத்துல வந்து இந்த நம்ம கம்ப்ளைனண்ட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து அவங்கள மிரட்டி அந்த முதல்ல கல்லால கண்ணாடியை உடைச்சி அதுக்கப்புறம் அருவாள் போன்ற ஆயுதத்தால அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து தாக்கியிருக்காங்க தாக்கி அந்த சம்பவம் நடந்தது இந்த அங்க மூணு பேருமே அங்கதான் இருக்காங்க மூணு பேர் இல்ல அன்மேரி தான் சத்தீஷ் சலேஷ் கர்ப்புசாமி வயசு முப்பது குணா அலைஸ் தவசி வயசு இருபது கார்த்தி அலேஸ் காலீஸ்வரன் வயசு இருபத்தி ஒன்னு இதுல வந்து சதீஷ் அலைஸ் கருப்பசாமி அண்ட் கார்த்தி அலைஸ் காலீஸ்வரன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க அந்த அவங்களோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இந்த அலைஸ் தவசி சார்

வீட்டில் வந்து கா சாவி வந்து போட்டே இருந்த ஒரு டூ வீலரை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து தெஃப்ட் பண்ணியிருக்காங்க அது சமயமாக கோவில் பாலத்துலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க ஸோ அந்த தெஃப்ட் தான் வந்திருக்காங்க வந்தப்போ அவங்கள்ட்ட இந்த அறுவால் வந்து வச்சுருந்து அது ரெண்டு மூணு சிசிடிவி ஃபுட்டேஜஸ் கிடச்சிருக்கு நமக்கு பல ஒரு கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு சிசிடிவிஸ் அனலைஸ் பண்ணி அந்த எக்ஸிட் ரூட் பாசிபிள் எக்ஸிட் ரூட் எல்லாமே பார்த்து அதில் வந்து ஃபிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் அக்யூஸ் ஃபிக்ஸ் பண்ணுறோம் விக்டீம் வந்து இப்போது உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் உங்கள் மீடியாவுக்கும் ஒரு ரெக்வஸ்ட்டு இந்த அக்யூஸ்டோட ஃபோட்டோகிராஃப்ஸ் வந்து யாரும் பப்ளிஷ் பண்ண வேணாம் ஏன்னா வந்து டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடுன்னு ஒன்று நடத்தணும் ஆஸ் பர் இன்வெஸ்டிகேஷன் அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடில் விக்டீம் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க ஐடென்டிஃபை பண்றதுக்கு இந்த போட்டோகிராப்ஸ் முதல்ல மீடியாவில் இல்ல பேப்பர்ல எதுலேயும் வந்துடக்கூடாது ஸோ அது வந்து வெகு சீக்கிரத்தில் அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேட் நடத்துவோம் நடத்துல இவங்க தான் ஆக்டிவிஸ்டுங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க அது அடுத்த ஸ்டெப்ல இருக்கும் இல்ல இவருக்கு வந்து இந்த கர்ப்புசாமி அண்ட் காலீஸ்வரனுக்கு இது ஒரு எம்ஓ இருந்திருக்கு எம்ம வந்துருக்குன்னா திருமுருகன் பூண்டியில் ஒரு கேஸு த்ரீ நைன்டி டூ போட்டிருக்காங்க ராபரி கேஸு ஸோ எதேச்சியா வந்து போன இடத்துல இந்த ஒரு ஒரு வண்டி நிற்குது யார் நிற்கிறாங்கன்னு போய் பார்க்கறதுல இவங்க அது வசதியாக போயிருந்துருக்கு அவங்க என்னங்க ஆமா மூணு பேருக்கு மேலுமே கேங்க்ரே போடுவோம் செக்ஷன்ஸ் வந்து டூ நைன்டி சிக்ஸ் பி ஒன் எயிட்டீன் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் ஒன் ஃபார்ட்டி த்ரீ நாட் நைன் பிளஸ் எயிட்டி கேங் பாதிக்கப்பட்டவங்க நல்ல நலமா இருக்காங்க அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் மற்ற மற்ற ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு அது வந்து அந்த கற்பசாமி அண்ட் அந்த தவசிக்கு ரெண்டு காலிலையும் குண்டு பாஞ்சிருக்கு தென் காலீஸ்வரனுக்கு போர்காலில் பாஞ்சிருக்கு ஈடுபட்டவங்க அவங்க வந்து இப்போ கோர்ட் கேஸுக்கு ரெகுலராக அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க கேஜி ஃபார் எக்ஸாம்பிள் கிணத்துக்கடவுல ஒரு மர்டர் கேஸ் இருக்கு அந்த மர்டர் கேஸ்லாம் ரெகுலராக போயிட்டு வந்துட்டு இருக்காங்க கோர்ட் அட்டண்டன்ஸ் அவங்களுக்கு இருக்கு என்னங்க இவங்க அங்கங்க கிடைக்கிற வேலைக்கு போறாங்க மரம் வெட்டுற வேலைக்கு போறாங்க அப்புறம் ஏதாவது லேத் ஒர்க் இருந்தா லேத் ஒர்க் போறாங்க ஒரு பர்டிகுலர் ப்ரொஃபஷன் நம்மளால சொல்ல முடியல என்னங்க நேற்று நைட்டு வந்து அரௌண்ட் டென் ஃபார்ட்டி ஃபைவ் டு லெவன்ல இந்த சம்பவம் நடக்குது குற்றம் இல்லையா சார் இவங்க அந்த எழுத்து கூட்டு போறான் அவங்க வழக்கு பண்ணி பண்ணக்கூடாது என்னங்க பேசிட்டு இருந்திருக்காங்க அதுல சட்டப்படி அதுல கிரிமினல் அஃபென்ஸ் மேலோட ஆகாது அது டிஸ்டிக்ட்ல செக் பண்ணி முன்னாடி இவங்க மேல இந்த ஹர்ட் கேஸ்

ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் அவரோட பழக்கமா இருக்காங்க அவங்களுக்கு டிஸ்டன்ஸ் கூட இருக்காங்க ஃபர்தர் நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் சிட்டியில் வந்து இருக்காங்க வீலர் அதுல எல்லாருக்குமே வந்து கண்ட்ரோல் ரூம்ல இருந்து அவங்க எல்லா வெஹிக்கிளுக்குமே நம்ம ஒரு ஜிபிஎஸ் ஃபிக்ஸ் பண்ணி அவங்களோட மூவ்மெண்ட் வாட்ச் பண்ணுற மாதிரி தான் நான் டெய்லி மானிட்டர் பண்ணிகிட்ருக்கோம் இந்த ஏரியாவுக்கும் போலீஸ் அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட் பண்ணியிருக்காங்க பட்டு அன்றைக்கி நைட் ஷாட்டை எடுத்து பார்க்கும்போது அந்த பிருந்தாவன் நகர் மெயின் ரோடு வரைக்கும் போலீஸோட ப்ரெசன்ஸ் இருந்திருக்கு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த சம்பவம் ஒரு டென் ஃபார்ட்டி கிட்ட நடந்திருக்கு மது போதைங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு தெரியுது இல்லை அதெல்லாம் ஃபர்தர் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் இப்போ இப்போ எல்லாம் லிஃப்ட் பண்ணியிருக்கோம் பட் நமக்கு வந்து சில ப்ரைவேட் இன்ஃபர்மேஷன் சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் ஒன்று வந்துருக்கு அதை வந்து நமக்கு கிடைச்ச அதர் எவிடன்ஸஸ் லைக் சிசிடிவியில் கராபரேட் பண்ணும்போது ரெண்டும் மேட்ச் ஆகுது அதை வச்சு இவங்க மூணு பேருங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுறோம் அவங்க பல்வேறு இடங்களில் போயிட்டு இருக்காங்க நேராக வந்து நம்ம சத்தி ரோடு கணபதி அந்த மாதிரி ஏரியால எல்லாம் போயிட்டு இருந்திருக்காங்க அதெல்லாம் இப்போ அவங்களோட சிடிஆர் டீடைல்ஸ் ரெக்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அதை வாங்கினதுக்கு அப்புறம் தான் நம்மகிட்ட இருக்கிற எவிடன்ஸ் வச்சு அவங்களோட லொகேஷன் அவங்க சொல்றது கரப்பரேட் பண்ண முடியும் என்னங்க அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு இப்போதைக்கு நமக்கு கூலிப்படையோட தொடர்புடைய நபர்கள் இப்போதைக்கு தெரியல பட் இப்பதான் அரெஸ்ட் பண்ணிருக்கோம் நேற்று நைட் அரெஸ்ட் பண்ணிருக்கோம் ஸோ இன்னும் கஸ்டடியில் இன்ட்ராகேஷன் இருக்கு அதெல்லாம் கொஞ்சம் நம்ம தான் அதுதான் சொன்னேன் அங்கே பீலமையில பொறுத்த வரைக்கும் அஞ்சு பீட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க பிளஸ் ரெண்டு பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ் இருக்கு ஸோ இந்த சம்பவத்துக்கு முன்னாடியும் பின்னாடியுமே நம்ம வந்து அந்த நீலிக்கோணம்பாளையம் போற அந்த மட் பாத்து அது எல்லாத்தையுமே வந்து தரவா வந்து

பப்ளிக் வந்து போட்டிருக்க அந்த சிசிடிவிஸ் கொஞ்சம் ஒர்க் பண்ணதான் கொஞ்சம் செக் பண்ணா கொஞ்சம் எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அந்த இடத்துல வந்து ஒரு டூ இயர்ஸ் பேக் ஒரு பார் இருந்திருக்கு அதை வந்து ஆல்ரெடி டூ இயர்ஸ் பேக் அங்க இது மாதிரி இஷ்யூ வந்ததுனால க்ளோஸ் பண்ணிருக்காங்க மற்றதும் நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்காங்க

அந்த கால் பண்றாங்க ஹண்ட்ரட் கால் ஹண்ட்ரட் கால் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு போனது பதினொன்று முப்பத்தி அஞ்சு நம்ம கண்ட்ரோல் ரூம் லாக் படி கண்ட்ரோல் சென்னைக்கு கால் போகும் சென்னை கால் போயிட்டு நமக்கு வந்துட்டு நம்ம போன நேரம் பதினொன்று முப்பத்தஞ்சு இமிடியேட்டாக நம்ம அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து ஏஆர் போலீஸு டிசிஸு அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர்ஸ் எஸ்ஐஸ் எல்லாமே கோம்பிங் பண்ணியிருக்கோம் பட் அவங்க ஒரு சின்னதாக ஒரு செவர் மாதிரி இருந்திருக்கு அதை தாண்டி போய் அந்த சைடில் இருந்ததுனால அது நம்மளோட விசிபிலிட்டிக்கு வரலை ஏன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக இருட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம சிஐடியும் அடுத்து இந்த சைடில் பிஹெசியோட ஆர்ட்ஸ் காலேஜோட பேக்கு அப்புறம் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பேக்கு எல்லா இடத்துலையுமே நம்ம போய் தரவாக கோமிங் பண்ணியிருக்கோம் பட் இஷ்யூ என்னென்னா அது ஒரு ரொம்ப வந்து மறைவான ஒரு இருட்டான இடம் ஸோ அதுலேருந்து அவங்க இவங்க இந்த பொண்ணு ஐ மீன் இந்த விக்டீம் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இமிடியேட்டாக அந்த இடத்துல போலீஸ் இருந்ததுனால தான் இமீடியட்டாக ரெஸ்கியூ பண்ணி நம்ம வந்து கேஎம்சிஹெச்க்கு இனிஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு நவ ஷீ இஸ் ட்ரீட்மெண்ட் அட் அரை நிர்வாணமாகவும் ஆடை இல்லாம சொன்னாங்க சார் அது எல்லாம் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்குங்க அது இட்ஸ் இட்ஸ் என்னங்க அது அக்ரஸ் நடந்துடும் இந்த விஆர் செக்கிங் ரெவென்யூ अथாரிட்டிஸ் அது சில தனியாரோடதுன்னு ஓடதுன்னு சொல்றாங்க பட் அதுல ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன் நடந்துட்டركனால

ஹெல்த் கண்டிஷன் நார்மலா இருக்கு கிரிட்டிக்கல் எதுவும் இல்ல ஆர் அண்டர் கண்டினியூஸ் மானிட்டரிங் சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் இஸ் அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்கோம் தமிழ்நாடு கவர்மெண்ட் முதலமைச்சர் அவர்கள் ஒரு டூ இயர்ஸ் பேக் வந்து நமக்கு காவல் உதவி ஆப் ஒரு இன்ஸ்டா இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க அது நம்ம எல்லா அவேர்னஸ் மீட்டிங்லையும் நம்ம எல்லாருக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம் அதில் ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன இருக்குன்னா இப்போது இந்த மாதிரி கிரிட்டிக்கலான ஒரு சமயத்தில் நமக்கு ஃபோனை கூட நம்மளால் டயல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்னா அந்த மொபைலில் நம்ம மொபைலில் அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம்னா அதை த்ரீ டைம்ஸ் ஷேக் பண்ணாலே போயிடும் போதும் அது எஸ்ஓஎஸ் கால் வந்து கண்ட்ரோல் ரூமுக்கு டைரெக்டாக இங்கே வந்துடும் ஸோ இமிடியேட்டாக எஸ்ஓஎஸ் கால் வந்ததுன்னா நம்ம வந்து அங்கே ஏதோ ஒரு சிக்கலான ஒரு தீவிரமான விஷயம் நடந்துட்டு இருக்கு அதனால இமீடியட்டா நம்மளால அங்கே அனுப்ப முடியும் நீங்கள் ஹண்ட்ரட்க்கு கூட கால் பண்ணணும்னு அவசியம் இல்லை அந்த மொபைலை வந்து காவலன் உதவி ஆப் காவல் உதவி ஆப்பை வந்து நீங்கள் மூணு ஷேக் பண்ணாலே போதும் ஷேக் பண்ணாலே அந்த இது வந்துடும் அப்படி ஷேக் பண்ண முடியாட்டாலும் அந்த ஆப் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி அதை ஓப்பன் பண்ண உடனே ஒரு எஸ்ஓஎஸ் பட்டன் இருக்கும் அதை நீங்கள் பிரஸ் பண்ணிட்டாலே போதும் கால் இம்மிடியட்டாக

ನೋ ವಿಲ್ ಗೋ ಫಾರ್ ಆಲ್ ಅದರ್ವೆಷನ್ ಫೋರ್ ಓ ಕ್ಲಾಕ್ ಪಾತ್ರ

பிச்சு டார்க்னஸ் ஒரு அதிகமாக கும் இருட்டாக இருக்கு அந்த இடமும் ஸோ தேடி வர்றதுக்கு அது கொஞ்சம் டிலே ஆயிருக்கு ஏன்னா வந்து நம்ம மூணு பிரமிசஸ் தேடணும் ஒன்று வந்து சிஐடிக்கு பேக்கில் தேடணும் ஜிபிடிக்கு பேக்கில் தேடணும் தென் நம்மளோட பிஎசியோட பேக்கில் தேடணும் அது இல்லாத ரயில்வே ட்ராக் வரைக்கும் போகணும் ஏன்னா வந்து நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் எல்லாமே லோக்கல் தான் அந்த ஏரியா எப்படி இருக்கும்னு தெரியும் நைட்ல வந்து வெளிச்சம் இல்லாத டயத்துல நம்ம சர்ச் லைட்டை வச்சு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நூறு போலீஸ் வந்து அந்த இடத்துல கோமிங் பண்ணிருக்காங்க இது வந்து ஒரு கார்னர்ல ஒரு ரொம்ப வந்து இருட்டான ஒரு பகுதியா இருந்ததுனால நமக்கு கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்க கொஞ்சம் சிரமமா இருக்கு போலீசாரே பயந்துட்டாங்க அதனாலதான் போலீஸே அந்த தவறான இன்ஃபர்மேஷன் என்னங்க விக்டிமோட ஃபோன் பரிமணி செஞ்சுருக்கோம் விக்டிமோட ரிங் தென் பரிமனம் போன வெஹிக்கிள் ரிலேட்டட் அன்கான்சியஸ் ஸ்டேஜ்ல இல்ல தான் வெளியே வந்தாங்க என்னங்க நம்ம அதான் சொல்லியிருக்கோம் இல்லையா நம்ம குண்டா சாக் போடுறோம் ஆக்ட் பிப்டி ஒன் ஏல வந்து சிட்டியை விட்டு வெளியே அனுப்புறோம் ரெவன்யூல வந்து ப்ரொடியூஸ் பண்ணி பாண்டு எக்ஸிக்யூட் பண்றோம் இந்த மாதிரி பல்வேறு குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் இருக்கு என்பி டபிள்யூஎஸ் இருந்தா என்பி உடனே எக்ஸிக்யூட் பண்ணி உள்ள போடுறோம் தென் குற்றப்பின்னணி உள்ளவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய பழைய கேஸுகள் இருக்கக்கூடிய அந்த பெயில் எல்லாத்துக்குமே கேன்சல் பண்றதுக்கு நம்ம எல்லா கோர்ட்லுமே பெடிஷன் ஃபைல் பண்ணிருக்கோம் இட் இஸ் அண்ட் ஜுடிஷியல் பர்வியூ நம்ம இல்ல அதான் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி அங்க இருந்த பார் வந்து டூ இயர்ஸ் பேக்கே க்ளோஸ் பண்ணிருக்கு

இஸ் நாட் அ திங் ரிலேட்டட் டு எல்லா எத்துலுமே இப்போ போலீஸ் அக்காவும் சரி போலீஸ் ப்ரோவும் சரி நம்மளோட அவேர்னஸ் வெஹிக்கிள்ஸும் சரி எல்லா இடத்திலயும் அந்த ஆப்பை ஆப்பி நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இது வந்து அந்த சிச்சுவேஷன்ல இருக்கும்போது தான் நம்மளால டிசைட் பண்ண முடியும் நம்ம இங்க இருந்துட்டு டேபிள்ல உட்காந்துட்டு அதை நம்ம டிசைட் பண்ண முடியும் ஒரு காலா ரெண்டு காலான அந்த சிச்சுவேஷனுக்கு என்ன தேவையோ அதான் தான் என்னங்க காவல் காவல் உதவி ஆப் தட் இஸ் அது சென்ட்ரல் கவர்மெண்ட் பரவியில் வரும் நம்ம அதெல்லாம் டீடைலா அனலைஸ் பண்ணிட்டு இஃப் தெர் இஸ் சம்திங் விச் இஸ் நாட் லீகல் சிங்கம் ஏரியா இதே மாதிரி கிரைம் எல்லா பீட் ஆஃபீஸர்ஸ்குமே கிரைம் ஹாட்ஸ்பாட்ஸ் ஆக்சிடென்ட் ஹாட் ஸ்பாட்ஸு இந்த ஓப்பன் கிரவுண்ட்ஸு ட்ரங்க் அண்ட் ப்ரால் நடக்கக்கூடிய ஏரியாக்கள்னு ஒவ்வொரு பீட் ஆஃபீஸருக்கும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த ஏரியாவில் ஈவினிங் அவங்கெல்லாம் போய் ரோந்து பண்ணுறதுனால தான் போன வருஷத்தை விட இதுக்கு முன்னணி வருஷத்தை விட கொஞ்சம் ஹார்ட் கேஸ் இருக்குது ஸோ இந்த டேஸ் டு கம் குற்ற செயல்களும் இருக்குது இந்த டேஸ் டு கம் வி வில் இன்க்ரீஸ் அவர் பிரசன்ஸ் எவ்ரிவேர் மக்கள் தொகைக்கு ஏற்ப காவலர் எண்ணிக்கை கரெக்டா இருக்கு ப்ரொபோசல்ஸ் ஆர் பெண்டிங் வித் தி கவர்மெண்ட் கவர்மெண்ட் வந்து அதுல வந்து சீக்கிரம் வந்து இப்ப கூட ஒரு டூ த்ரீ டேஸ்ல எங்களுக்கு அது சம்பந்தமா ஒரு மீட்டிங் இருக்கு ஸோ அதுல வந்து நமக்கு என்னென்ன கோரிக்கையோ அது எல்லாமே நிறைவேற்றதான் சொல்லிட்டேன் மது போதை நான் முதலே சொல்லிட்டேன்